Thaiveedu, November 2024. இலக்கிய தோட்டத்தின் இயல் விருது 2023. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். இயல் விருது R. Balakrishnan. Life time achievement award recipient R. Balakrishnan. சிந்துவெளி ஆய்வாளராகிய திரு ஆர். பாலகிருஷ்ணன் இந்திய ஆட்சிப்பணி அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தமிழ் ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, அது ஒரு நாகரிகத்தின் மொழி என்றும், சங்க இலக்கியம் இந்திய துணைக்கண்டத்துக்கான இலக்கியம் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் இவர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் 1958 பிறந்தார். முதுகலை தமிழ் இலக்கியமும் இதழியல் பட்டயமும் பெற்று பத்திரிகையாளராக பணியை தொடங்கினார். பின்னர் இந்திய குடிமைப் பணி தேர்வுகளை தமிழிலேயே முதன் முதலில் எழுதி வென்று 1984ஆம் ஆண்டு இந்திய ஆட்சிப் பணியில் ஒடிசா மாநிலத்தின் பணித்தொகுதியில் இணைந்தார். தற்போது இவர் சென்னையில் இருக்கும் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் ஓர் அங்கமான சிந்துவெளி ஆய்வு மையத்தின் மதிப்புறு ஆலோசகராகவும் செயற்பட்டு வருகிறார். நான் ஒரு தமிழ் மாணவன், அதுவே எனது அடையாளம் என்று கூறும் பாலகிருஷ்ணன் தனது வாழ்நாள் முழுக்க இடையறாது பழந்தமிழ் இலக்கியம், சிந்துவெளி பண்பாடு ஆகியவற்றுக்கான ஆய்வுகளில் ஈடுபட்டு வருபவர். சிந்துவெளி பண்பாடு மற்றும் தமிழ் தொன்மங்களின் தோற்றுவாய் குறித்த புரிதல்களுக்கு இடப்பெயர் ஆய்வுகள் வலிமை தரும் என்பதை சான்றுடன் நிறுவியுள்ளார். இந்தியாவை உருக்குப்பானை என்று சொல்வதற்கு பதிலாக இந்திய துணைக்கண்டத்தின் பன்மியத்தை ஆழமாக வலியுறுத்தும் இந்தியா ஒரு மழைக்காடு என்ற கருத்தாக்கத்தை தொடர்ந்து பொதுவெளியில் பேசியும் எழுதியும் வருகிறார். இந்தியவியல், மானிடவியல், தொல்லியல், இடப்பெயராய்வு ஆகியவை இவரது முனைப்பு களங்களாகும். சிந்துவெளி பண்பாடு செழித்த கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகத்தின் கவனத்துக்கு இவர்தான் முதன் முதலாக கொண்டு வந்தார். சிந்துவெளி நகரங்களின் மேல் மேற்கு கீழ்கிழக்கு வடிவமைப்பும் அதன் திராவிட அடித்தளமும் என்கின்ற தலைப்பிலான இவரது ஆய்வு பரவலாக கவனம் பெற்ற ஒன்றாகும். சிந்துவெளி பண்பாட்டுக்கான திராவிட அடித்தளத்தை பண்பாட்டு ஆய்வுகளின் பின்புலத்தினை நிறுவியவர் பாலகிருஷ்ணன். இவரது சிந்துவெளி ஆய்வுகளுக்காக பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் 2017 மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியது. திராவிட மொழியியலையும் சிந்துவெளி புவியியலையும் பிணைத்து ஒரு புதிய கருதுகோளை இவர் படைத்துள்ளார். அதன் மூலம் சிந்து நகர மக்கள் திராவிட மொழிகளையே பேசியிருக்க வேண்டும் என்ற வரலாற்று உண்மையை அறிவியல் அடிப்படையில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் மீண்டும் நிறுவியுள்ளார் என்று கூறுகின்றார் சிந்துவெளி ஆய்வாளரான ஐராவதம் மகாதேவன்.
சிந்துவெளி நாகரிகம் பற்றி முதன் முதலாக 1924 செப்டம்பர் 20 தான் லண்டனில் வெளியான ஓர் இதழில் அன்றைய இந்திய தொல்லியல் கழக தலைமை இயக்குனர் சர் ஜான் மார்ஷல் அறிவித்தார். ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு சிந்துவெளி நாகரிகத்துக்கும் பண்டைய தமிழகத்துக்கும் உள்ள உறவு குறித்த பாலகிருஷ்ணன் எழுதிய Journey of a Civilization Indus to Vaigai என்கின்ற நூல் வெளியான போது அது சிந்துவெளி ஆய்வுலகில் பல தாக்கங்களை ஏற்படுத்தியது. பின்னர் வெளியான அதன் தமிழ் பதிப்பான ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்ற நூல் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தனது 30 ஆண்டுக்கு மேலான ஆராய்ச்சியில் உருவான இந்த நூலை மக்கள் பதிப்பாக கொண்டுவர தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியுள்ளார். திருக்குறள், சங்க இலக்கியம் ஆகிய இரண்டையும் இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பதை தனது வாழ்நாள் பணியாக செய்து வருகிறார் பாலகிருஷ்ணன். அவரின் அனைத்து உரைகளிலும் எழுத்துக்களிலும் இவ்விரண்டின் தாக்கம் அதிகமாக இருக்கும். திருக்குறளை பொதுமறை என்பதே பொருத்தம் என்று வாதிடும் இவர் திருக்குறளின் அக உலகை இன்றைய தலைமுறையினருக்கு ஏற்ற வகையில் நாட்டுக்குரல் என்ற பெயரில் ஒலிப்பேழையாகவும் நாட்டுப்புற பாடல்களாகவும் வெளியிட்டுள்ளார். பன்மாயக் கள்வன், இப்படியொரு தீயா ஆகிய இரு நூல்களும் சமகாலத்துக்கேற்ற இவரது குரல் தழுவிய காதல் கவிதைகளின் தொகுப்புகளாகும். மேலும் அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். தனது வாழ்க்கை அனுபவங்களை இரண்டாம் சுற்று, குன்றென நிமிர்ந்து நில், தமிழ் நெடுஞ்சாலை ஆகிய நூல்களின் வழியே பகிர்ந்துள்ளார். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், Journey of a Civilization Indus to Vaigai, கடவுள் ஆயினும் ஆக, அணி நடை எருமை, ஓர் ஏர் உழவன், ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை ஆகியவை இவரது ஆராய்ச்சி நூல்களாகும். இத்துடன் பல்வேறு முக்கியமான ஆய்விதழ்களில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே என்று கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வலியுறுத்தி வரும் இந்தியவியல், திராவிடவியல், சிந்துவெளி ஆய்வாளரான ஆர். பாலகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி கனடா தமிழ் இலக்கிய தோட்டம் அவருக்கு 2023 ஆண்டுக்கான வாழ்நாள் தமிழ் இலக்கிய சாதனையாளருக்கான இயல் விருதை வழங்கியது. ரஷ்மி புனைவு பரிசு, சற்றே பெரிய கதைகளின் புத்தகம், ஃபிக்ஷன் அவார்டு AM Rashmi. ஓவியமும் சித்தரிப்பும் கவிதையும் சிறுகதையில் ஒன்று கூடும் அற்புதத்தை தமிழில் நிகழ்த்தும் அரிய கலைஞனான ரஷ்மி சற்றே பெரிய கதைகளின் புத்தகம் என்கின்ற நூலுக்காக 2023 ஆண்டுக்கான புனைவு விருதை பெற்றுள்ளார். கிழக்கு கரையோரம் அக்கரைப்பற்றை பிறப்பிடமாக கொண்டவர் ரஷ்மி. 1990களில் இலங்கையில் இருந்து வெளியான சரிநிகர் வார இதழில் ஓவியராகவும் வடிவமைப்பாளராகவும் பணியாற்றியவர்.
கவிதைகள், சிறுகதைகள், ஓவியங்கள் போன்றவற்றை தன் சிறப்பு துறைகளாக கொண்ட ரஷ்மி லண்டனுக்கு புலம்பெயர்ந்த பிற்பாடு அங்குள்ள நோர்த்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் ஓவியத் துறையிலும் வரைகலையிலும் இளமானி முதுமானி பட்டங்களை பெற்றார். தமிழின் முக்கியமான பல பதிப்பகங்களின் நூற்றுக்கணக்கான நூல்களுக்கு அட்டைப்படம் தீட்டியிருக்கிறார். எழுத்தாளர்கள், கலைஞர்கள் நூற்றுக்கணக்கானோரின் உருவப்படங்களை ரஷ்மி புதிய பாணியில் வரைந்திருக்கிறார். காவு கொள்ளப்பட்ட வாழ்வு முதலான கவிதைகள், 1000 கிராமங்களை தின்ற ஆடு, ஈதேனின் பாம்புகள், ஈ தனது பெயரை மறந்து போனது, அடைவு காலத்தின் பாடல்கள் ஆகியன இவரது கவிதை தொகுதிகள். ரஷ்மியின் முதலாவது சிறுகதை தொகுதி சற்றே பெரிய கதைகளின் புத்தகம் 2023 காலச்சுவடு வெளியீடாக வந்துள்ளது. பானா விக்னேஸ்வரன் அல் புனைவு பரிசு, நினைவு நல்லது, நான் ஃபிக்ஷன் அவார்ட் பி விக்னேஸ்வரன். தன் வரலாற்றையும் சமூக வரலாற்றையும் இணைத்திருக்கும் நினைவு நல்லது நூலுக்காக அல் புனைவு விருது பெறும் பானா விக்னேஸ்வரன் தமிழ் ஒலி ஒளி ஊடகராக 50 வருடங்களை நிறைவு செய்தவர். யாழ்ப்பாணத்தில் பிறந்த இவர் கல்வி தராதர உயர்தரத்தில் 2ஆம் ஆண்டு மாணவனாக இருந்தபோது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் தயாரிப்பு உதவியாளராக பணிக்குச் சேர்ந்து அதே ஆண்டு பகுதி நேர அறிவிப்பாளர் தெரிவிலும் தேர்வு செய்யப்பட்டார். 1976ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வர்த்தக சேவையின் தயாரிப்பாளராக பதவி உயர்வு பெற்று 1978ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தமிழ்ச் சேவையின் பிரதான நாடக தயாரிப்பாளராக பொறுப்பேற்று தயாரித்த நாடகங்கள் மக்கள் மத்தியில் அவரை ஒரு முக்கிய வானொலி நாடக தயாரிப்பாளராக அடையாளம் காட்டின. 1982ஆம் ஆண்டு முதன் முதலாக இலங்கையில் தேசிய தொலைக்காட்சி சேவை ரூபவாகினி என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதலாவது தொகுதி பணியாளர்களில் ஒருவராக நிறைவேற்ற தயாரிப்பாளர் என்ற பணியில் இணைந்த இவர் 1984ஆம் ஆண்டு ரூபவாகினி தொலைக்காட்சி சேவையில் தமிழ் நிகழ்ச்சி பிரிவு ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதலாவது தலைவராகவும் பொறுப்பேற்றார். 1991ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கனடாவுக்கு குடிபெயர்ந்து தமிழ் விஷன், டொரண்டோவின் முதலாவது பல்கலாசார பண்பலை வானொலி சேவையான CMR ஆகியவற்றில் முக்கியமான பாத்திரங்களை வகித்தார். தேடகம், மனவெளி போன்ற அமைப்புகளுக்காக பல நாடகங்களை நெறிப்படுத்திய இவர் நோர்வேயின் புகழ்பெற்ற நாடகாசிரியரான ஹென்ரி கிப்சனின் A Doll's House நாடகத்தை மொழிபெயர்த்து கனடாவில் மேடையேற்றி பெரும் வரவேற்பை பெற்றதோடு தமிழ் நாடக வரலாற்றிலேயே மிகச் சிறப்பான இடத்தை பெற்ற நாடகம் என்ற புகழையும் பெற்றார். இளவாலை விஜயேந்திரன் கவிதை பரிசு, எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது, பொயட்ரி அவார்ட் இளவாலை விஜயேந்திரன்.
இவருடைய எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது நூலுக்கு 2023 ஆண்டுக்கான கவிதை விருதை பெறுகின்ற இளவாலை விஜயேந்திரன் தியாகராஜா 1961 ஆவணியில் இலங்கையின் மலையக நகரான நுவரெலியாவில் பிறந்தவர். விஜயேந்திரனின் சிறுகதைகள், கவிதைகள் நாளிதழ்களிலும் சஞ்சிகைகளிலும் வானொலியிலும் அவர் மகாஜன கல்லூரியில் கற்கும் போது வெளிவரத் தொடங்கிவிட்டன. உயர்கல்வியை இலங்கை விவசாய கல்லூரியில் நிறைவு செய்த பின் வட ஏமன் நாட்டில் சில ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் யாழ்ப்பாணம் ஈழமுரசு நாளிதழில் நெருக்கடி மிக்க கால பகுதியில் 1986-87 உதவி ஆசிரியராக பணிபுரிந்தார். புதுசு, சுவடுகள், கனடாவில் வெளிவந்த முற்றம் போன்ற இதழ்களின் ஆசிரியர்களில் ஒருவராகவும் பங்களித்த இவரது நிறமற்று போன கனவுகள் இவருடைய முழு கவிதைகளது தொகுப்பான எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது ஆகிய நூல்களை வெளியிட்டுள்ளார். ஜெகதீஷ்குமார் கேசவன் மொழியாக்கத்துக்கான பரிசு. A Journey Through Words Translation Award, Jagadeeshkumar Kesavan. 2023 ஆண்டுக்கான மொழியாக்க பரிசை எழுத்தாளர் பவா செல்லத்துரையின் சொல்வழி பயணம் என்ற அல்புனைவு நூலை A Journey Through Words என்ற பெயரில் மொழியாக்கம் செய்தமைக்காக பெற்ற ஜெகதீஷ்குமார் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கவிதைகள், கட்டுரைகள், கவிதைகள் எழுதுவதோடு தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் இலக்கிய புனைவுகள், அல்புனைவுகள் ஆகியவற்றை மொழிபெயர்த்தும் வருகின்றார். மூல ஆசிரியரின் குரல் தெளிவாக வெளிப்படும் வண்ணமும் அதே நேரம் ஆங்கிலத்தில் மட்டுமே வாசிக்க முடிந்த வாசகர்களின் வாசிப்பின்பம் தடைப்படாத விதமாக சரளமாகவும் மொழிச் செறிவோடும் மொழியாக்கத்தை செய்துள்ள இவரது மொழிபெயர்ப்பு தமிழ் நிலத்தின் பண்பாட்டுக் கூறுகளை பல்வேறு நாகரிகங்களுக்கு பரிமாற்றுவதற்கும் தமிழ் வாழ்வு மற்றும் கலாசாரம் குறித்த புரிதலை மேம்படுத்தவும் பங்காற்றுகிறது. எழுத்தாளர் ஜெயமோகனின் மொழிபெயர்ப்பான A Fine Thread and Other Stories, Tamil மொழியில் அமைந்த பொற்குகை ரகசியம் ஆகியன இவ்வாண்டு வெளியாகின. பார்வதி கந்தசாமி இலக்கிய மற்றும் சமூக பணி சாதனை விருது. Special Recognition Award recipient Parvathi Kandasamy. 2023 ஆண்டுக்கான இலக்கிய மற்றும் சமூக பணி சாதனை விருதை பெற்ற பார்வதி கந்தசாமி வன்னியின் குமுளமுனையில் தங்கராசா சின்னப்பிள்ளை இணையரின் பிள்ளையாக பிறந்த இவர் ஆரம்ப கல்வியை குமுளமுனை பாடசாலையில் படித்து உயர் வகுப்பு கல்வியை வித்யானந்தா கல்லூரியில் பயின்று பின்னர் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சிங்கள தமிழ் மாணவர்களுள் அதிக பெறுபேறு பெற்று புலமை பரிசலையும் ஆஸ்திரேலியாவில் முனாஸ் பல்கலைக்கழகத்து புலமை பரிசலையும் வென்று 1981 மொழியியல் கலாநிதியானார்.
வித்யாலங்காரா யாழ் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகி பின்னர் சீனியர் ஃபுல்பிரைட் ஃபெலோஷிப் பெற்று அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் மொழியியல் துறை ஆய்வு நிலை அறிஞராக தமிழ் மொழியை கற்பிக்கும் வாய்ப்பை பெற்றார். டொராண்டோ யோர்க் பல்கலைக்கழகத்தில் அகதிகள் கற்கை நெறியில் புலமை பெற்றார். தொடர்ந்து டொராண்டோ பல்கலைக்கழகத்திலும் யோர்க் பல்கலைக்கழகத்திலும் தமிழ் புலம்பெயர் ஆய்வு மற்றும் தமிழ் மொழி பாடங்களை கற்பித்தார். நாம் பேசும் ஆங்கிலம், முதியோர்களுக்கு எதிரான வன்முறை ஆகிய நூல்களையும் சீனோர் நிறுவனத்தில் பணிபுரிந்த பெண் தொழிலாளர்களின் வாழ்க்கையை ஆய்வு செய்த எல்சே ஜோன்பர்கினுடைய ஸ்பெஷல் காஸ்ட் நூலின் மொழிபெயர்ப்பான இன்னொரு ஜாதியையும் வெளியிட்டார். வசந்தம் என்ற நிறுவனத்தை கட்டியெழுப்பி குடிபோதைக்கும் மனநோய்க்கும் இலக்கானவர்களுக்கும் ஆதரவற்ற முதியோருக்கும் சேவைகள் வழங்குவதோடு ஃப்ரெட் விக்டர் நிறுவனத்தின் முழுநேர ஆலோசகராகவும் பணியாற்றுகின்றார்.